இயேசு சிலுவையில் நமக்காக நிறைவேற்றிய ஆசீர்வாதங்கள். இறைவார்த்தை 1 பேதுரு அதிகாரம் 2 இறைவார்த்தை 24. சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். இயேசு சிலுவையில் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள். 1. இயேசு செய்யாத குற்றத்திற்காக சிலுவை தண்டனையை பெற்று நம் அனைவரையும் மீட்பதற்காக உயிரை கொடுக்கின்றார். 2. இயேசு நம் பாவங்களை சுமந்து கொண்டு நம்மை நீதிமான்களாய் ஆக்குகின்றார். 3. இயேசு தம் காயங்களால் நமக்கு வந்த நோய்களை நீக்குகின்றார். 4. இயேசு முள்முடி சூடி நமக்கு தெளிவான அறிவை கொடுக்கின்றார். 5. இயேசு சிலுவையை சுமக்கும்போது நம்முடைய பாவங்களையும் சுமைகளையும் சுமக்கின்றார். 6. இயேசு நம் ஏழ்மையை எடுத்துக்கொண்டு அவர் செல்வத்தை கொடுக்கின்றார். 7. இயேசு நம் தனிமையை எடுத்துக்கொண்டார். பரிசுத்த ஆவியை நமக்கு துணையாளராக கொடுக்கின்றார். 8. இயேசு சிலுவையில் நிர்வாணமாக தொங்கி நம்முடைய அவமானத்தையும் வெட்கத்தையும் சுமக்கின்றார். 9. இயேசு நம்முடைய சாபங்களை சுமந்து கொண்டு ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். 10. இயேசு சாத்தானின் ஆதிக்கத்தை நம்மில் நீக்குகின்றார். 11. இயேசு சிலுவையில் தம் தாகத்தை எடுத்துக்கொண்டு நமக்கு வற்றாத ஜீவ தண்ணீரை கொடுக்கின்றார். 12. இயேசு சிலுவையில் நமக்கு முடிவில்லா நிலை வாழ்வை கொடுக்கின்றார்.